நள்ளிரவில் வீதியில் குடிபோதையில் இளைஞனை துரத்திச் சென்ற போலீஸ் அதிகாரி, வீடியோ எடுத்தபடி காலோட்டமாக ஓடி தப்பிய இளைஞன். யாழில் சிக்கிய முக்கிய போலீஸ் அதிகாரி.
தம்பி, என்ன பிரச்சனை?
ஆ சார்.
ஓ, உள்ளு போங்க.
தமிழர் பகுதியில் ஏழு லட்சத்திற்கு ஏலம் போன அரிய மாம்பழம், கடும் விமர்சனத்துக்குள்ளாகும் சம்பவங்கள். யாழில் செல்லையா திருச்செல்வம் நிகழ்த்திய புதிய சாதனை, பார்க்க படையெடுத்த மக்கள். மருதானையில் திடீரென்று நடைபாதையின் மீது ஏறிய எரிபொருள் ரயில், காத்திருந்த மக்களுக்கு நேரவிருந்த பயங்கரம். இலங்கையில் குறைந்த கட்டணத்தில் சர்வதேச விமான சேவை, ஏழை மக்களுக்கு வெளியாகிய மகிழ்ச்சி தகவல். யாழில் பேருந்துகளில் மாணவிகள் அனுபவிக்கும் மோசமான சம்பவங்கள், மாணவிகளின் வாக்குமூலங்களில் இருந்து வெளிவரும் பகீர் தகவல்கள். துண்டு துண்டாக சிதைகின்றது டிஎன்ஏ, தலைவர் எடுத்த அதிரடி முடிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுடன் தமிழ் அரசியலும் கடும் வீழ்ச்சியில்.
யார் என்பதை அடையாளப்படுத்துகின்ற ஒரு தேர்தல். அதற்காக நாங்கள் எல்லோரும் இணைந்து.
இறுதிக்கட்ட போரில் ஒன்றரை லட்சம் தமிழர்களை அழித்த அனுரகுமார, சிங்கள மக்கள் துரத்தி துரத்தி அடிக்கிறார்கள்.
இந்த தேர்தலில் வந்தோடனே எங்களோட கோரிக்கை வந்து அஹ், ranil விக்ரமசிங்க அல்லது sajith பிரேமதாசா அஹ், அனுர.
sajith பிரேமதாசவுக்கு அதிக ஆதரவு இருப்பதால் நாம் ஆதரவளித்தோம், மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் எம்பி தெரிவிப்பு.
அதிகமான ஆதரவாளர்கள் sajith பிரேமதாசாவை அஹ், வெல்லச் செய்ய வேண்டும், அவர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் பரபரப்பு முடிவுகளுடன் நிறைவு. சஜித்திற்கு இந்த நாட்டை வழிநடத்தும் முறை தெரியாது, அவர் செய்ய தயாராகும் மாற்றங்களால் டொலரின் பெறுமதி நானூறு ரூபாவாகும், கேஸ் இருக்காது, ranil தெரிவிப்பு. யாழ்ப்பாண பகுதியில் மதுபோதையில் கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி ஒருவர் பொதுமகனை தாக்கிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு குறிகட்டுவான் பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பகுதியில் மதுபோதையில் கடமையில் ஈடுபட்டிருந்த குறித்த போலீஸ் அதிகாரி வீதியால் சென்ற நபரை இடைமறித்து அவருடன் முரண்பட்டு தாக்குதல் முன்னெடுத்துள்ளார். இதையடுத்து தாக்குதலுக்குள்ளான பொதுமகன் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அதன் அடிப்படையில் தாக்குதல் நடத்திய ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் கடமை புரியும் குறித்த போலீஸ் அதிகாரி ஊர்காவற்றுறை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். மிகுந்தலை பகுதியைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரி ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தரை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.
யாழ் வடமராட்சி கிழக்கு நாகர்கோயில் முருகன் ஆலயத்தில் ஏழாம் நாள் திருவிழா சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் ஏழாம் திருவிழாவான மாம்பழ திருவிழாவில் மாம்பழம் ஏலத்திற்கு விடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. குறித்த மாம்பழம் ரூபாய் ஏழு லட்சத்திற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தென்மராட்சியைச் சேர்ந்த செல்லையா திருச்செல்வம் ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடையுள்ள கயஸ் வாகனத்தை நூறு மீட்டர் தூரம் தன்னுடைய இரண்டு காதுகளால் கட்டி இழுத்து சாதனையை படைத்துள்ளார். யாழ்ப்பாணம் கொடிகாமம் நட்சத்திர மகால் முன்றலில் ஏனையின் வீதியில் இன்றைய தினம் காலை ஒன்பது மணியளவில் இந்த சாதனை நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. ஆயிரத்து ஐநூறு கிலோகிராம் எடையுள்ள வாகனத்தை வெற்றிகரமாக காதுகளினால் இழுத்து சாதனை புரிந்த செல்லையா திருச்செல்வம் இதன்போது கௌரவிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் பல தடவைகள் செல்லையா திருச்செல்வம் தன்னுடைய தாடியினால் பல்வேறு வாகனங்களை இழுத்து சாதனை புரிந்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மருதானையில் ரயில் ஒன்று தடம் புரண்டதால் ரயில் சேவைகள் தாமதமாகியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் இன்றைய தினம் காலை மருதானை ரயில் நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் எரிபொருள் ரயில் ஒன்று தடம் புரண்டுள்ளதுடன் இதன் காரணமாக ரயில் நடைமேடையும் பலத்த சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக மருதானை ரயில் நிலையத்தின் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று ஆகிய ரயில் தளங்களுக்கான சேவைகள் தடைப்பட்டுள்ளன. மேலும் மருதானை ரயில் நிலையம் மற்றும் புறக்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் அனைத்து ரயில்களும் தாமதத்துடன் இயக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கை வர்த்தகர் ஒருவரால் ஏர் செயிலோ என்கின்ற பெயரில் மற்றொரு புதிய விமான சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விமான சேவையினை ஆரம்பிப்பது தொடர்பான நடவடிக்கைகள் சிவில் விமான சேவை அதிகார சபையுடன் இணைந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விமான சேவையானது குறைந்த விலையில் ஆடம்பரமான விமான பயணத்தில் புரட்சியினை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமது விமான பயணம் அசாதாரணமாகவும் அதே நேரம் அனைவருக்கும் அணுகக்கூடியதாகவும் இருக்கும் என நிறுவனத்தின் தலைவர் ஜனத் கஷான் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு, ஆசிய நாடுகள் மற்றும் ஐரோப்பாவுக்கான விமான சேவையினை ஆரம்பிப்பதே இந்த விமான நிறுவனத்தின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சி மற்றும் உட்கட்டமைப்பு விரிவடைந்து வருவதால் இந்த விமான சேவை அறிமுகம் செய்யப்பட உள்ளது. யாழ்ப்பாணத்தில் தனியார் பேருந்துகளில் பாடசாலை செல்கின்ற மாணவிகளுக்கு காவாலிகள் திட்டமிட்ட ரீதியில் கடும் பாலியல் தொல்லை கொடுப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக மானிப்பாயில் உள்ள பிரபல மகளிர் பாடசாலைக்கு பேருந்துகளில் வருகின்ற மாணவிகளுக்கு காவாலிகள் கடும் பாலியல் தொல்லை கொடுத்து வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் பாடசாலை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு இடங்களுக்கு முறைப்பாடுகளை கொடுத்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. நவீன மோட்டார் சைக்கிள்களில் காதுகளில் தோடு மற்றும் தலைகளில் நிறப்பூச்சுக்கள் போன்றவற்றை பூசி வரும் ரவுடித்தனமான காவாலிகளும் நாகரீக உடைகளில் வரும் காவாலிகளும் இவ்வாறு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லைகளை கொடுத்து வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் ஆதரிக்கும் வேட்பாளர் தொடர்பில் தீர்மானம் எடுக்க முடியாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பல கட்சிகளாக பிளவுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி தீர்மானம் எடுப்பதற்கு முன்னதாக தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரனுக்கு ஆதரவளிக்க கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தீர்மானித்துள்ளார். இதனால் இந்த நெருக்கடி அதிகரித்துள்ளது. தனிப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் தாம் இந்த முடிவினை எடுத்துள்ளதாகவும் தமது சொந்த ஜனாதிபதி வேட்பாளரை முன்வைப்பதே வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பு எனவும் தமிழ் கூட்டமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் மேலும் சிலர் எதிர்க்கட்சி தலைவர் sajith பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தீர்மானம் கடும் சர்ச்சைக்குரியதாக மாறியுள்ளது. இறுதிப்போரில் ஒன்றரை லட்சம் தமிழர்களை அழித்தொழித்த கொலைவெறி பிடித்த குழுவின் தலைமை சக்தியாக அனுரகுமார திசாநாயக்க செயற்பட்டார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நேற்று அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் வர்த்தக நிலையங்களுக்கு தெளிவூட்டும் துண்டு பிரசுரம் வழங்கும் செயற்பாட்டில் ஈடுபட்ட போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
இந்த தேர்தலில் வந்தோடனே எங்களோட கோரிக்கை வந்து அஹ், ranil விக்ரமசிங்க அல்லது sajith பிரேமதாசா, அஹ், அனுரகுமார திசாநாயக்க இந்த மூன்று பேரும் தான் வெல்லக்கூடிய ஆட்கள் வந்து. இதில் ஆறாவது ஒருவர் வந்து இந்த நாட்டின் ஒட்டியாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவன் என்று தங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எழுதி சிங்கள மக்களுக்கும் அதை வெளிப்படுத்துகிற விதமாக வந்து தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளியிட்டால் மட்டும்தான் நாங்கள் இதை ஆதரிக்க வேணும். இல்லைன்னா இந்த தேர்தலில் வந்து நாங்கள் பங்கெடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஏனென்றால் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பௌத்த நாடு சிங்கள நாடு அதை பேணி பாதுகாப்போம் என்று எழுதி சிங்கள மக்களுக்கு சொல்லிக்கொண்டு ஒரு நாளும் அது குண்டூசி அளவு இல்லை, எங்க ஒரு அதிகாரத்தை கொடுக்க விட மாட்டாங்க.
கட்சியின் நிறைவேற்றுக் குழு ஆதரவாளர்களை மாவட்ட ரீதியாக சந்தித்த போது அதிகபட்ச ஆதரவு சஜித்துக்கே இருந்தது. மாற்று கருத்தும் இருந்தது. ஆனால் அதிகபட்ச ஆதரவு சஜித்துக்கு இருப்பதால் முடிவுகளை மேற்கொண்டோம் என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். கிண்ணியாவில் கட்சி பிரமுகருடனான சந்திப்பின் பின்னர் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர் உயர் நீதிமன்றத்தின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தீர்ப்பு தொடர்பிலும் தெரிவிக்கும் போது இது நியாயமான வேலை அல்ல, ஜனநாயகத்தை மீறுகின்ற செயல், அது கடந்த அரசாங்கத்தினால் செய்யப்பட்டது, தவறை திருத்துமாறும் கண்டித்து நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. எனவே ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்துவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் இன்று வவுனியாவில் நடைபெற்றது. வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற தமிழ் பொது வேட்பாளருக்கான தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்ற ஒழுங்குமுறை தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இக்கலந்துரையாடலில் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், கோவிந்தன் கருணாகரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி ஆனந்தர், ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் துளசி மற்றும் புளொட் அமைப்பின் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் கந்தையா சிவனேசன் உட்பட பலர் இதில் கலந்து கொண்டனர். மக்களுக்கு நிவாரணம் வழங்கி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக ஆரம்பிக்கப்பட்ட வேலை திட்டத்தை எதிர்க்கட்சியினர் தடுத்து நிறுத்த முயற்சித்தனர். இருப்பினும் கடந்த இரண்டு வருடங்களில் மக்களின் வாழ்க்கை சுமையினை குறைக்க அரசாங்கம் செயற்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் சிறந்த வாழ்க்கை தரத்தை உருவாக்குவோம் எனவும் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதற்காக சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் அனைவரும் கைகோர்த்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என தெரிவித்த ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மக்களை வாழ வைப்பது அடிப்படை உரிமை மீறல் அல்ல என்றும் எதிர்காலத்தில் மக்களுக்காக எந்தவொரு தீர்மானத்தை எடுக்க தயாராக இருப்பதாகவும் வலியுறுத்தியுள்ளார். மட்டக்களப்பு கல்லடி சிவானந்தா தேசிய பாடசாலை விளையாட்டரங்கில் இன்று முற்பகல் நடைபெற்ற மட்டக்களப்பு மாவட்ட இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய போதே ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த பொதுக்கூட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பெரும் திரளான மக்கள் கலந்து கொண்டதுடன் ஜனாதிபதிக்கு பலத்த வரவேற்பும் வழங்கப்பட்டது. இம்மேடையில் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு ரோயல் கல்லூரியில் கற்பித்த ஆசிரியர் சிவலிங்கம் அவர்களும் கலந்து கொண்டிருந்தமை விசேட அம்சமாகும். எந்தவொரு கோழைத்தனமான செயற்பாடுகளாலும் நம்முடன் துன்பப்படுகின்ற மற்றவர்களை கைவிட்டுவிட்டு ஓடிப்போய் எங்கள் நகரத்திற்கு நாம் ஆபத்தை ஏற்படுத்த மாட்டோம் என எதன்ஸ் பேரரசின் இளைஞர்களின் சத்தியத்தின் அடிப்படையில் தன்னுடைய ஆசிரியர் வழங்கிய அறிவுரையினை இதன்போது அவர் நினைவு கூர்ந்தார். தனது ஆசிரியரிடமிருந்து தாம் கற்ற பாடத்தின் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாட்டை பொறுப்பெடுத்து பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான சவாலினை தன்னால் வென்றெடுக்க முடிந்ததாகவும் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்தார். நள்ளிரவில் வீதியில் குடிபோதையில் இளைஞனை துரத்திச் சென்ற போலீஸ் அதிகாரி, வீடியோ எடுத்தபடி காலோட்டமாக ஓடி தப்பிய இளைஞன், யாழில் சிக்கிய முக்கிய போலீஸ் அதிகாரி.
தம்பி, என்ன பிரச்சனை?
ஆ சார்.
ஓ, உள்ளு போங்க.
தமிழர் பகுதியில் ஏழு லட்சத்திற்கு ஏலம் போன அரிய மாம்பழம், கடும் விமர்சனத்துக்குள்ளாகும் சம்பவங்கள். யாழில் செல்லையா திருச்செல்வம் நிகழ்த்திய புதிய சாதனை, பார்க்க படையெடுத்த மக்கள். மருதானையில் திடீரென்று நடைபாதையின் மீது ஏறிய எரிபொருள் ரயில், காத்திருந்த மக்களுக்கு நேரவிருந்த பயங்கரம். இலங்கையில் குறைந்த கட்டணத்தில் சர்வதேச விமான சேவை, ஏழை மக்களுக்கு வெளியாக்கிய மகிழ்ச்சி தகவல். யாழில் பேருந்துகளில் மாணவிகள் அனுபவிக்கும் மோசமான சம்பவங்கள், மாணவிகளின் வாக்குமூலங்களில் இருந்து வெளிவரும் பகீர் தகவல்கள்.
துண்டு துண்டாக சிதைகின்றது டிஎன்ஏ, தலைவர் எடுத்த அதிரடி முடிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுடன் தமிழ் அரசியலும் கடும் வீழ்ச்சியில்.
யார் என்பதை அடையாளப்படுத்துகின்ற ஒரு தேர்தல். அதற்காக நாங்கள் எல்லோரும் இணைந்து.
இறுதிக்கட்ட போரில் ஒன்றரை லட்சம் தமிழர்களை அழித்த அனுரகுமார சிங்கள மக்கள் துரத்தி துரத்தி அடிக்கிறார்கள்.
இந்த தேர்தலில் வந்தோடனே எங்களோட கோரிக்கை வந்து அஹ், ranil விக்ரமசிங்க அல்லது sajith பிரேமதாசா, அஹ், அனுர
sajith பிரேமதாசவுக்கு அதிக ஆதரவு இருப்பதால் நாம் ஆதரவளித்தோம், மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் எம்பி தெரிவிப்பு.
அதிகமான ஆதரவாளர்கள் sajith பிரேமதாசாவை அஹ், வெல்லச் செய்ய வேண்டும், அவர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் பரபரப்பு முடிவுகளுடன் நிறைவு. சஜித்திற்கு இந்த நாட்டை வழிநடத்தும் முறை தெரியாது, அவர் செய்ய தயாராகும் மாற்றங்களால் டொலரின் பெறுமதி நானூறு ரூபாவாகும், கேஸ் இருக்காது, ranil தெரிவிப்பு.